வணக்கம், குருவே சரணம். யாகங்கள் அல்லது வேள்விகள் செய்யும் பொழுது சங்கல்பம்னு ஒன்று செய்கிறோம். அந்த சங்கல்பம் செய்ததனுடைய சூட்சுமம் என்னன்னா, இப்போ ஒரு செல்லில் நீங்கள் உங்கள் நண்பருக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறீங்க, அந்த மெசேஜ் கரெக்டாக அவருக்கு போய் சேர்ந்துடும். அப்போ தான் நீங்கள் சொன்னது அவருக்கு புரியும். அப்படி நீங்கள் என்ன விஷயத்துக்காக யாகம் செய்கிறீர்களோ, வேள்விகள் செய்கிறீர்களோ, அதை பிரபஞ்சத்தில் உள்ள இறை சக்திக்கு தெரிவதற்காக தெரிவதற்காக செய்யப்படும் விஷயமே சங்கல்பம் என்று அழைக்கப்படும். உங்களுக்கு என்னென்ன தேவைகள், எதற்காக இந்த ஹோமத்தை பூஜையை செய்கிறீர்கள் என்ற விவரங்களை எல்லாம் பிரபஞ்ச சக்திக்கு தெரியப்படுத்துவதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு சடங்கே சங்கல்பம் செய்தல். அதனால சங்கல்பம் செய்யறப்ப நீங்க எந்த ஊர்ல எங்க வேள்விகள் அல்லது யாக பூஜைகள் செய்தாலும் உங்கள் சங்கல்பத்தை வேள்வி செய்யக்கூடிய நபர் சொல்லக்கூடிய மந்திர உச்சாடனங்களையும் நீங்கள் செய்யக்கூடிய சங்கல்பத்தையும் முறையாக ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக இறைவனிடம் சமர்ப்பியுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். நன்றி, வாழ்த்துக்கள். Pandit M G P.